இந்த பொருள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரொம்ப மாதமாகவே வேஸ்ட்டாக தாங்க கடந்தது. சரி, இது எதுக்குமே உதவாது அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு போய் மரத்தடி போட்டு வச்சிட்டோங்க. ஆனால் அது இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செடி வைக்க உதவுதுங்க. அதில் தான் நம்ம இன்றைக்கி செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. அதுக்கு சரி மண் கொஞ்சம் புதுசாக அள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க மண் அள்ளிட்டு வந்து வச்சுருக்கேன். அதில் அந்த ஆட்டெருவும் கொஞ்சம் இருந்ததுங்க. அதில் அந்த குப்பை புழு பூச்சியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுதான் கோழியெல்லாம் ஏறி பொறுக்கிட்டு இருக்குதுங்க. அந்த மண்ணை அள்ளுறதுக்கே விடமாட்டேங்குதுங்க. அப்படி ஏறி அந்த பூச்சியெல்லாம் அது குஞ்சுக்கெல்லாம் பொறுக்கி கொடுத்திட்டு இருக்குதுங்க. அந்த பொருள் பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த வேஸ்ட்டான ஒரு பைக்கோட டயர் தாங்க. ரொம்ப நாள் இருந்ததுங்க. சரி, நாமளும் இந்த பக்கம் கொஞ்சம் காம்பவுண்டுக்குள்ளெல்லாம் ஜல்லி கொட்டி அடிச்சிட்டோம் இல்லைங்களா, எல்லாம் இப்போ ஜல்லி எடுத்து எடுத்து தானே செடி வச்சிக்கிட்டு இருக்கோம். சரி, அது கொஞ்சம் எடுக்க முடியாத இடத்தெல்லாம் சரி இந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க அந்த டயர் எடுத்துக்கிட்டு வந்து போட்டு அந்த பக்கெட்டே 10 லிட்ரு பக்கெட்டுங்க. அதில் முக்கால் பக்கெட்டு கொட்டிருக்கிறேன் பாருங்கள். அதுவே சரி நான் நினச்சேங்க இதில் கீரை தான் போடலாம், இது கம்மியான மண் போட்டு நம்ம என்ன செடி வைக்க முடியும், கீரை போடலாம் அப்படின்னு தாங்க நினச்சேன். கொத்தமல்லி கீரையோ வெந்தயக்கீரையோ ஏதோ ஒன்று போடலான்னு நினச்சேங்க. ஆனால் இது மண் பிடிக்கிறது ரொம்ப நிறையா மண் பிடிச்சிதுங்களா, சரி அப்படின்னு சொல்லி உடனே பிளானை மாற்றியாச்சுங்க. சரி, நம்ம இந்த முளைச்சிருக்கிற கொடை மிளகாவோ பச்சை மிளகாவோ என்ன செடின்னு தெரிலிங்க. ஆனால் காய் காய்க்கக்குள்ளே தான் தெரியும். அதை சரி அதுலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இது ஆட்டெருவு தாங்க கொஞ்சம் போடுறேன். ஆட்டெருவு கொஞ்சமாக சாம்பலுங்க, அதிகமாகலாம் போடல. ஃபஸ்ட்டே கொஞ்சம் போட்டு விட்டு அது சரி கம்மியான இடமா தானே இருக்குது, இது நான் கையிலேயே எல்லாம் கலக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி கையிலேயே கலக்கிட்டு இருக்கேங்க. இது என்னென்னா கொஞ்சம் கலக்கி விட்டு அந்த டயருக்கு கொஞ்சம் கேப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த கேப்புக்குள்ளேயும் நல்லா மண்ணெல்லாம் தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா செடியோட வேரெல்லாம் போய் அதில் நல்லா இறங்கிருங்க. ஏன்னா நம்ம ஜல்லி கொட்டி அடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் பெருசாக ஒன்றும் நம்ம அதை பறித்து பறித்து தாங்க நான் செடியெல்லாம் வச்சிட்ருக்கேன். சரி, இதுவும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தாங்க வேஸ்ட்டான பொருளாக தானே கிடக்குது, எடுத்து வச்சு தான் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, செடியும் நம்ம வீட்லேயும் முளைச்சிருக்கு, வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வைக்கிறேன். கொடை மிளகா இருக்குங்க, இல்லாட்டினா பச்சை மிளகா இருக்கும். அதை விட ஒரு 2-3 மிளகு தக்காளி செடி அதுலேயே இருந்ததுங்களா, அதுக்கு இடம் இல்லாதனால அதுக்குள்ளேயே அப்படியே விட்டுட்டேங்க. அது கொஞ்சம் பெருசாக ஆகிப்போச்சு. சரி, அதோட இதுவும் அந்த ஓரத்தில் அந்த டயருக்குள்ளேயே அந்த கேப் இருக்குது இல்லைங்களா, அந்த ஓரத்துலேயே வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஓரத்தில் போய் அந்த வேரெல்லாம் அதில் இறங்கிக்குங்க. அதனால தாங்க கொஞ்சம் நான் ஓரமாகவே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மிளகாய் செடியும் பிடுங்கி இதுலேயே வச்சுட்டேங்க. ஏன்னா இதுலேயே நான் இப்போ அவ்வளோ பக்கெட்டில் மண் கொட்டி கூட இன்னும் கேப் இருந்ததுங்க. இன்னும் ஒரு அரை பக்கெட்டுக்கு கொட்டலாம். அதனால் சரி இருக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க, எப்படி வருது என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த மாதிரி நான் இப்போ தாங்க நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த மிளகாய் செடியுமே இப்போ தாங்க நான் ட்ரை பண்ணுறேன். இந்த குடமிளகாய் செடியெல்லாம் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் அது வர வர நான் அடுத்த வாரம்லாம் கூட ஒரு வீடியோ கொடுக்குறேங்க, எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நீங்கள் கூட கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா குடமிளகா செடி வைங்க. ஏன்னா எல்லாத்த விட குடமிளகாயில் அதிகமாக சத்து இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னெல்லாம் நான் இந்த செடியெல்லாம் வளர்த்துனது இல்லைங்க. ஆனால் இப்படின்னு சொன்னதுலேருந்து சரி நம்ம எப்படியோ ஒன்று குடமிளகாயும் பஜ்ஜி மிளகாய் செடியும் வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி சந்தையில் வாங்கிட்டு வந்தது தாங்க. அதையே வச்சுருந்து நான் காய வச்சு விதை போட்டு வச்சேன். அதுவே பாருங்கள் எல்லாம் முளைச்சிருச்சு. ஆனால் வேறு இடத்தையும் 2-3 இடத்த வச்சுருக்கேன், இதையும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க. ஏன்னா பஜ்ஜி மிளகா குடமிளகாலாம் எல்லாத்துலேயுமே தாளிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுதான் நல்லா சத்துன்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் செடி இருந்ததுங்களா, சரி அதை கொஞ்சம் பிடுங்கி கொண்டு போய் அந்த பக்கமாக கொஞ்சம் பாவை செடியெல்லாம் வச்சுருந்தேன் இல்லைங்களா அந்த வலைக்கிட்ட, அங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க அதை பிடுங்கிட்டு போனோம். ஏன்னா அந்த இடத்தையும் கொஞ்சமாக தான் இடம் இருக்குங்க. சரி நம்ம இடம் இல்லாததுக்கெல்லாம் என்னங்க பண்ணுறது. இந்த கோழி குஞ்சு பாருங்கள், அந்த மண்புழுவெல்லாம் அந்த இடத்த இருக்குதுங்க. வெட்டினோடனே எல்லா புழுவும் மண்புழுவெல்லாம் வந்தோடனே அதை பொறுக்கிறதுக்காக எல்லா குஞ்சும் உள்ளே வந்துருச்சு பாருங்கள். அதனால் சரி அந்த இடத்தையும் வச்சு விடலாம், வரது வரட்டும், ஏதோ ஒரு 2-3 காயாவது எல்லா செடியும் வருமா என்னங்கிறது நமக்கு தெரியாது இல்லைங்களா, காய் கொடுக்குமா என்னங்கிறது, வரது வரட்டும் அப்படின்னு சொல்லி தாங்க வச்சு விட்டுட்ருக்கேன். நிறையா சேனலுக்கு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி என்னுடைய சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலும் கொஞ்சம் முன்னேறட்டும். நம்ம கொஞ்சம் ஆர்கானிக்காக சாப்பிட்லாங்க, மருந்து இல்லாத காய்கறியை முடிஞ்ச வரைக்கும் உங்களால் என்னென்ன பண்ண முடியுதோ அதை பண்ணி ஒரு கீரை ஒரு காய்கறி இந்த மாதிரி ஏதோ ஒன்றாவது முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க.